காமெடி பேச நம்ம பாசித். ஓ கரெக்டா ஜோதிமா? நம்ம சேனல் காமெடி பேச நம்ம பாசித். தம்பி பாசித்து லொல்லு பண்ணாத, கேட்டு சொல்லு அப்படிங்கிறாங்க எனது அருமை சுதா. அக்கா சவுண்டு பேச்சு இந்த எடுத்து விட்டேம்மா. அம்மா சத்தம் கேட்கலைங்கிறாங்க. உன் ஃபோன் வந்துச்சேன்னு கட் பண்ணல, அதனாலம்மா. இப்படி வச்சு நீங்க உங்களுக்கே பேச வேண்டியதுதான். இப்படி வச்சு நீங்க உங்களுக்கே பேசிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறாங்க நமது. கொஞ்சம் கோவிச்சுக்காதப்பா அம்மாட்ட, சவுண்டு வரும். எல்லாத்துக்கும் காரணம் அந்த போனு தான் அப்படிங்கிறாங்க. ஆமா தம்பி பாசித்து அப்படிங்கிறாங்க. பாசித்துக்கிட்ட நம்ம ஜோதி சிஸ்டர் சொல்றாங்க, பாசித்துக்கிட்ட பேசிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும் வருது, நன்றி பாசித்து அப்படிங்கிறாங்க. அச்சோ பத்தியா சித்தி என்ன சொல்றாங்க பாரு, மகன்கிட்ட பேசிட்டு அஹ், தூக்கம் வருமா. ஐயோ பல்ல கடிக்கிறாங்களே. ஓ பல்ல கடிக்கிறாங்களே. லக்கி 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 you Basit. ஓ அது புள்ள இல்ல ஜோதி சிஸ்டர், அது தொல்லை. அதான் என் மக சொல்றாங்க பாருங்க, அது புள்ள இல்லம்மா அது தொல்லை அப்படிங்கிறாங்க. Okay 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 okay. உங்ககிட்ட விளையாடாம வேற யாருகிட்ட விளையாட போறேன்? ஆமா ஆமா, பச்சை மண்ணு. ஏம்மா நம்ம கிட்ட விளையாடாம யாருகிட்ட விளையாட போகுது நம்ம பிள்ளை? ஓ ஐயோ என் தங்கமே.